Hello friends, welcome to J R channel. நம்ம இன்றைக்கி கலர் மாறாமல் apple juice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. apple juice பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. அந்த ஆப்பிள் பார்த்திங்கன்னா மாவு ஆப்பிளாக இருக்கக்கூடாது, பேரிக்காய் மாதிரி இருக்கும்ல அந்த மாதிரி ஆப்பிளாக இருக்கணும். அதுதான் நம்ம juice பண்ணுறது கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ஆப்பிள் நம்ம தோல் சீவி எடுத்துக்கலாம். மாவு ஆப்பிள் மாதிரி வாங்கி juice பண்ணிங்கன்னா ஆப்பிள் வந்து juice வந்து கட்டியாக இருக்கும். அது வந்து குடிக்கிறதுக்கு நம்மளுக்கு பிடிக்காது. அதுவே வந்து இந்த மாதிரி பேரிக்காய் மாதிரி இருக்கிற ஆப்பிள் வாங்கினீங்கன்னா juice நல்லா தண்ணியாக லிக்விடாக இருக்கும், நம்ம நல்லா குடிக்கலாம். இப்போ நல்லா தோல் சீவி எடுத்தாச்சு. இது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த juice வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. நான் சொல்கிற அளவோடு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு juice கரெக்டாக வரும். இந்த மாதிரி தோல் சீவி எடுத்துக்கோங்க. அந்த பாதி ஆப்பிள் மட்டும் எடுத்துக்கலாம், இந்த பாதி ஆப்பிள் வேண்டாம். குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணியாச்சு. இந்த apple juice செய்யறதுக்கு இரநூறு கிராம் நல்லா காய்ச்சின பால் எடுத்துக்கோங்க. பால் ஆறி போயிருக்கக்கூடாது, மைல்டான சூடில் இருக்கணும். அப்போ தான் juice கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஆப்பிளை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்துக்கலாம். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சுகர் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் ஃபைவ் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போது நம்ம மைல்டான சூடில் இருக்கிற பாலை வந்து நம்ம apple ஜூஸோடு சேர்த்துக்கலாம். ஞாபகம் வச்சுக்கோங்க, பால் வந்து ஆறி போயிருக்கக்கூடாது, மைல்டான சூடில் தான் இருக்கணும். இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம்.
அரைச்சிட்டு வந்தாச்சு. ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம apple juice வந்து ப்ரௌன் கலரில் மாறாமல் ஒயிட்டாகவே இருக்குது. குழந்தைங்களுக்கு இந்த juice ரொம்ப பிடிக்கும், வேணான்னு சொல்லவே மாட்டாங்க. இதை மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், நல்லா லிக்விடாக இருக்குது, திக்காகவே இருக்காது. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் உங்கள் வீட்டில். இந்த juice உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.